நிக்கிறா. அப்பதான் நம்ம ஹீரோவை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. நம்ம ஹீரோவோட பேரு வந்து கூச்சன். இவன் வந்த உடனேயே வந்து இவளுக்காக அழகா கேக்கு பூ எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கான். இதுல என்ன காமெடி அப்படின்னு பார்த்தா நம்ம ஹீரோயினுக்கு இந்த பூவே பிடிக்காது. இந்த பூனாவே இவளுக்கு அலர்ஜி. அதே மாதிரி அவன் வாங்கிட்டு வந்திருக்க கேக் பிளேவருமே இவளுக்கு பிடிக்காது. இது எதுவுமே இவன் எனக்காக செய்யல, என் அக்காக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கான். இருந்தாலும் எனக்கு வேற வழியே இல்லை, இவனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனாலும் வந்து நான் வந்து யாரோட வாழ்க்கையையோ வாழற மாதிரி ஒதுங்கி நின்னுதான் இப்ப வரைக்கும் வாழ வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொல்றா. ஆக்சுவலா இன்னைக்கு ஹீரோயினோட பர்த்டே, ஹாப்பி பர்த்டே மென் அப்படின்னு வந்த உடனே சொல்றான். அதுலயே ஹீரோயின் செம்ம அப்செட் ஆயிரா. என்ன இவளோட பேர் வந்து ஜென் இல்லையா, ஆனா இவன் இப்ப இவளை மென்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கான். அது கேட்ட உடனே வந்து இந்த வாழ்த்துக்கள் கூட வந்து அவளுக்காக தான் இவன் சொல்றான், இது கூட எனக்கு சொந்தமானது கிடையாது அப்படின்னு சொல்லி பயங்கரமா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறா. அப்ப அவன் எடுத்துட்டு வந்த கேக்கு பொக்கே எதையுமே பார்க்காம வெளியூர்லாம் போயிட்டு டிராவல் பண்ணிட்டு வந்திருக்கீங்க, நீங்க போய் ஃபர்ஸ்ட் குளிங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு தண்ணி எடுத்து வைக்கிறேன், ரெடி பண்றேன் அப்படின்னு போயிடுறா. ஹீரோவும் சரின்னு எதுவும் சொல்ல முடியாம அவனும் போயிட்டு ரெடி ஆயிட்டு குளிக்கிறதுக்கெல்லாம் வந்துடுறான். ஹீரோயின் அங்க இருந்து வெளியில போக பாக்குறா. இப்ப எதுக்காக நீ தள்ளி தள்ளி போற, நான் உனக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி உனக்கே தெரியும்ல அப்படின்னு கேக்குறான். அப்பதான் இவன் என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தா, இதை பாரு, எனக்கு நல்லாவே தெரியும், நம்ம ரெண்டு பேரோட கல்யாணமும் காதல்ல வரல, பிசினஸ்க்காக மட்டும்தான் நம்ம கல்யாணம் நடந்ததுன்னு சொல்லிட்டு. ஆனா போக போக எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிடுச்சு, நீ இல்லாம என்னால இருக்கவே முடியாதுன்ற சூழ்நிலையில நான் வந்துட்டேன். இப்பவும் எதுக்காக நீ என்கிட்ட இருந்து ஒதுங்கி ஒதுங்கி போற அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். ஆனா ஹீரோயினோட மனசுக்குள்ள என்ன நினைக்கிறேன் அப்படின்னு பார்த்தா, நீ மட்டும் இல்ல நானும் தான் உன்னை விரும்புறேன், பட் ஆனா நான் யாருன்னு தெரிஞ்சது, நான் எதனால உன் கூட இருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நீ என்னை விட்டு போயிடுவியோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறா.